உலகின் முதல் புரட்சி தலைவர் முருகன் பவன் கல்யாண் உரையில் தீப்பொறி. மதுரையில் இந்து முன்னணி நடத்திய முருக மாநாட்டில் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் உரையாற்றினார். இதில் முருகனை உலகின் முதல் புரட்சி தலைவர் என திகழ்வதாக புகழ்ந்த அவர் சமூக சமத்துவத்திற்காக நின்ற முருகனின் வீரத்தை நினைவு கூர்ந்தார். பவன் கல்யாண் பேசிய முக்கிய குறிப்புகள்: அநீதியை அழித்து அனைவரையும் சமமாக நடத்தும் வீரன் முருகன் தான் உலகின் முதல் புரட்சி தலைவர். முருகன் உலகெங்கும் வணங்கப்படுகிறார். ஆனால் அவரது பாதம் தமிழ்நாட்டில் தான் உள்ளது. எனவே இந்த மண்ணை வணங்குகிறேன். நிறத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் இந்து மதத்தின் ஆதார உண்மைகளை புரிந்து கொள்ளவில்லை. கிருஷ்ணரும் கலியுக கருப்பர். ஆனால் இந்து மதம் எப்பொழுதும் பேதமின்றி அனைவரையும் ஏற்கிறது. முருகனின் கந்த சஷ்டி கவசத்தை கிண்டல் செய்பவர்கள் மதசார்பின்மை என்ற பெயரில் தங்களது சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அரேபியாவில் இருந்து வந்த மதத்தை பற்றி பேச முடியுமா என்ற கேள்வியை எழுப்பி இந்திய பாரம்பரியத்தின் மீது அவமதிப்பு செய்வதை கண்டித்தார். முருகனை நாம் காப்பாற்ற வேண்டும், நம்பிக்கையை அவமதிப்பவர்கள் யார் என்று உருக்கமாக கேட்டார். இந்த உரை நிகழ்த்தப்பட்ட மதுரை பாண்டிக்கோயில் அருகே உள்ள அம்மா திடலில் நடைபெற்ற முருக மாநாட்டில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை மற்றும் பல தலைவர்கள் கலந்து கொண்டார்கள்.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.